வணக்கம். என்னுடைய பேர் கமலி. நான் நாம் தமிழர் கட்சியில் வடசென்னையில் பயணிக்கிறேன். பெரியாரை பற்றி அண்ணன் பேசினார். பெரியார் பேசியதை பேசினார். அதில் வந்துட்டு திமுககாரவங்களுக்கும் திகாக்காரவங்களுக்கும் எந்த பலன் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. இவர் மீசக்கார் சுபவீ சொன்னார், விஜயலட்சுமி மேட்ரு தான் நம்ம இப்போ கையில் எடுக்கணும் அப்படின்னு சொன்னார். அந்த விஜயலட்சுமி மேட்ரை கையில் எடுத்து அண்ணனை அசிங்கப்படுத்தணும் அப்படின்ற நோக்கத்தோடு நீங்கள் எடுத்தீங்க. ஐயா சுபவிக்கும் சொல்கிறேன், திகாக்கார பெண்கள் ஆண்கள் இல்லை திமுககாரவங்க எல்லா அமைச்சர் பெருமக்களுக்கும் நான் சொல்கிறேன், நான் நீங்கள் செய்யாததை எங்கள் அண்ணன் செய்யலை. ஆரம்பத்தில் எங்கள் அண்ணன் வந்து பயணித்து வந்தது வந்து தீக்கால இருந்து தான் வந்தார். அப்படி இருக்கும்போது உங்களுடைய பாதையில் இருந்தவர், ஆரம்ப காலத்தில் உங்களோட பயணித்தவர்.
நீங்க சொல்றதை பார்த்தா சுபவீ தான் இதுக்கெல்லாம் வழிகாட்டின்றீங்களே.
ஆமாங்க, சுபவீ தான் வந்து இதுக்கு மாமா வேலை பார்க்கறதே.
ஆ. ம்.
ஏன்னா அவரு தான் வந்து திருமணம் கடந்த உறவு வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னவர் அவரு தான். அப்படி வச்சுக்கிற பட்சத்துல வந்துட்டு என்ன பண்ணியிருக்காருன்னா, யார் யாரோ யாரோட வேணா தொடர்பு வச்சுக்கலாம், தாலியே இல்லாம வாழ்க்கை நடத்தலாம்னு சொன்னவர் சுபவீ. சரிங்களா? வீரமணியும் அவங்க அதுக்கு பதில் கொடுத்துருந்துருக்கிறாரு, ரெண்டு பேரும் அப்படி சொல்லி இருந்திருக்கிறாரு. இப்படி வந்து நீங்கெல்லாம் இந்த மாதிரி பேசினவங்க இப்ப தொடர்ந்து அந்த இதுல இருந்து அந்த தளத்துல இருந்து தான் அண்ணன் சீமான் வந்தாரு. அப்ப இதுக்கெல்லாம் ஏஜென்ட் யாரு? சுபவீ தான். சுபவீ மாமா தான் ஏஜென்ட். நீங்க தப்பு செஞ்சவங்களை விட தப்பு செய்ய தூண்டினவங்களை தான் பேசணும், காரி துப்பணும். இந்த கட்டைய கட்டை மேல காரி கட்டை மேல துப்புறது சுபவீ மேலதாங்க துப்பணுன்ற, நம்ம துப்பணுன்ற. ஏன்னா இந்த வழிகாட்டியெல்லாம் வந்து பெரியார் லிஸ்ட்டுங்களுக்கு தான் இருக்கும். நீ இவங்களோட போ, நான் அவங்களோட போ அப்படின்னு சொல்றதே வந்துட்டு அவங்க தான். அப்படி இருக்கும் பட்சத்துல உங்க வழியில இருந்து வந்தவர் தான் எங்க அண்ணன். நீங்க தான் எங்க அண்ணனுக்கு மாமா வேலை பார்த்திருக்கீங்க. எங்க அண்ணனுக்கு அது தெரியாதுங்க. அப்ப வந்து விஜயலட்சுமி ரெண்டாயிரத்தி எட்டுல இருக்கும் போதெல்லாம் வந்து அவரு தீக்கால இருந்திருக்காரு. ஈழப்போர் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு அப்புறம் தான் ஒரு இயக்கமா நாம் தமிழ் இயக்கமா வந்துச்சு. அதுல இருந்து தான் அண்ணன் வந்து இருக்கிறாரு. நீங்க வந்து பெரியாரை தலைவனா ஏத்தவங்க, நீங்க அப்படிதான் இருப்பீங்க. இப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னா பழைய கதையெல்லாம் பேசி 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 சொரிஞ்சு நிக்கிறீங்க. எதுக்கு சொரியுறீங்க? நாட்டுல பிரச்சனையே இல்லையா உங்களுக்கு? நீங்க நீங்க ஆடுற நாட்டுல அன்னைக்கு நாங்க வந்துட்டு ஆஹ் காவல் நிலையத்துல இருக்கிற வளசரவாக்கல காவல் நிலையத்துல இருக்கிற அன்னைக்கு அஞ்சு வயசு சிறுமிய பதினோரு பதினேழு வயசு பையன் பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்கிறான். இதுக்கெல்லாம் இந்த மாதர் சங்க திலகங்கள்லாம் குரல் கொடுத்தாங்களா? நாட்டுல நடக்கிற அநியாயத்துக்கெல்லாம் குரல் கொடுத்தாங்க. பொள்ளாச்சியில நடந்தது, அண்ணா யூனிவர்சிட்டியில நடந்தது. அப்பெல்லாம் எங்க போனீங்க? நீங்க பால் குடிச்சுன்னு இருந்தீங்களா இல்ல பால் கொடுத்துட்டு இருந்தீங்களாம்மா நீங்கெல்லாம்? அப்பெல்லாம் பொங்காதவங்க இப்ப எதுக்கு பொங்குறீங்க நீங்க?
எனக்கு ஒண்ணு புரியல, நாட்டுல நடக்கிற பிரச்சனைய பாருங்கம்மா. இப்ப இது ராமேஸ்வரம் மீனவர்கள் போராட்டம் பண்றாங்க, கன்னியாகுமரி மக்கள் போராட்டம் பண்றாங்க. அந்த மக்களுக்கான வழியே நீங்க என்ன ஏதுன்றத நீங்க எதுவும் இல்லை. இதே உங்களுக்கு வந்து என்னன்னா திராவிடம் அழிஞ்சிரும் இன்னும் காலத்துல. அதனால வந்துட்டு இதை நீங்க அழியக்கூடாதுன்னு எல்லாம் ஒட்டு கொடுத்து முட்டு கொடுத்துட்டு இருக்கிறீங்க. அதுக்கு வந்து நீங்க எல்லாரையும் நீங்க சமாளிக்கலாம். எங்க அண்ணன் சீமானை உங்களால சமாளிக்க முடியல. அதுக்காக விஜயலட்சுமியை நீங்க வந்து வேடந்தாங்கல் பறவையை அப்பப்போ எலெக்ஷன் நேரத்துக்கு நீங்க கூட்டின்னு வந்து பேச வைக்கிறீங்க. இதெல்லாம் வந்துட்டு வேற எங்கன்னா சொல்லுங்க.
இப்ப கனிமொழி அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க, பெண்களை கேவலமாக பேசுவதை எப்படி சகித்து கொண்டு அந்த கட்சியில இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க.
அம்மா, உங்க அப்பா இருக்கார்ல கருணாநிதி, அவர் இருந்தாருன்னா, இல்லை உங்க கட்சியில மூத்தவங்க இருந்தாங்கன்னா, இல்லை உங்களுக்கே தெரிஞ்சதுன்னா சொல்லுங்க. சத்தியவாணி மூர்த்தி எப்படி ஓட ஓட விரட்டி அவங்கள துன்புறுத்தி அவங்கள நீங்க என்ன வழி பண்ணாரு உங்க அப்பான்றத, கருணாநிதின்றத நீங்க கேளுங்க கொஞ்சம். அந்த வரலாறை தோண்டி பாருங்க. அவங்களும் ஒரு பெண் தாங்க. அப்ப எங்க போனீங்கம்மா நீங்கெல்லாம்? ஆஹ் அதுக்கப்புறம் அம்மையார் ஜெயலலிதா சட்டசபையில ஒரு எதிர்கட்சி தலைவர்னும் பாராம அந்த அம்மாவை நீங்க அவ்வளவு அசிங்கப்படுத்துனீங்க. அப்பெல்லாம் நீங்க எங்க போனீங்க? இந்த கழிவை கண்ணகிங்கெல்லாம் ஏன் பொங்காத போயிட்டீங்க? அவங்களும் பெண் தானே. என்னமோ நடிகைக்கு வந்து நீங்க இவ்வளோ வந்து சப்போர்ட் பண்ணி நிக்கிறீங்க. எதுக்கு சப்போர்ட் பண்ணி நிக்கிறீங்க? நாட்டுல நடக்கிற பிரச்சனை என்ன? தொடர்ந்து கஞ்சா, பாலியல் குற்றம், மக்கள் போராடி நிற்கிறாங்க ஒரு ஒரு பிரச்சனைக்கு. அதை சீர் செய்யல. உங்க அவங்கவுங்க நிக்கிற தொகுதியில என்ன பிரச்சனை இருக்குதுன்னு அதை பார்க்கல. நீங்கெல்லாம் இதெல்லாம் விட்டுட்டு எங்க அண்ணன் சீமானியே எதுக்கு நோண்டி நிக்கிறீங்க? இதுல என்ன பிரச்சனைனா, அன்னைக்கு ஸ்டாலின் பிறந்த நாள் பிறந்த நாள் அப்ப பத்து பேரு கூட அங்க அந்த இருக்கையில இல்லை. இல்லாதப்ப அண்ணன் வந்து விமான நிலையத்துல இருந்து வரும்போது மீடியாக்கள் லைவ் எடுக்கிறாங்க. லைவ் எடுத்துட்டே வந்து அவர் காவல் நிலையத்துக்கு வர வரலி லைவ் எடுக்கிறாங்க. இன்னைக்கு அண்ணனை டிவியில காமிச்சாதாங்க பாக்குறாங்க. அதனால அவங்க வந்து அதை எடுத்துட்டு போறாங்க. இங்க என்னடானா இங்க ஒரு ஈ காக்கா கூட இல்லையேன்ற வைத்தெரிச்சல். இவங்க என்னவோ நினைச்சு பிளான் பண்ணாங்க. அது சப்புன்னு முடிஞ்சது. என்ன பண்ணிடுது, எல்லாத்துக்கும் கீழே பின்னாடியில கொல்லிக்கட்டையை வச்சா மாதிரி எரியுது. அவங்க அவங்களுக்கு அந்த எரிச்சலாகப்பட்டது. எப்படி பேசுறாங்க தெரியுமா? அவங்க அவங்க எல்லாம் வந்துட்டு நீங்க எல்லாம் நான் சொல்லக்கூடாது, திமுகவுல இருக்கிற ஆண் மகனா இருக்கட்டும் பெண் மகளா இருக்கட்டும் எல்லாமே நீங்க இதோட தான் இருக்கிறீங்களா? எங்களுக்கு அந்த கேள்வி இருக்குது இல்ல, ரொம்ப காலமா இருக்கு. ஏன்னா எல்லாரும் போற வரவங்களா பேசுறாங்க, இவ அப்படி அவன் இப்படி இவன் ஒழுங்கான்னு பேசுறாங்க. ஏன் அம்மா எங்கேயும் நீங்க போக வேண்டாம். நியூஸ் வாசிச்சாங்கல்ல அந்த அம்மையார், அவங்க ஒரு வாழ்க்கை வாழ்றவங்க, நம்ம அவங்கள பேசக்கூடாது, நாங்க கடந்து போகணும்னு நினைக்கிறோம். ஆனா பேச வைக்கிறது நீங்க தான்.
அவங்க பாத்திமா பாபு, அவங்களும் ஒரு பெண் தானே. அப்ப எங்கம்மா போனீங்க? நடமாடும் கண்ணகிங்கெல்லாம் நீங்க அப்ப எங்க போனீங்க? அவங்களும் ஒரு பெண் தானே. என்னமோ நீங்க விஜயலட்சுமிக்கு நீதி கேக்குறீங்களா? சீமான அண்ணனை அசிங்கப்படுத்தணும்னு நினைக்கிறீங்களா? நீங்க அவரை அசிங்கப்படுத்தணும்னு நினைச்சு நீங்க பேசினாலும் சரி, போராட்டம் நடத்தினாலும் அசிங்கம் அவருக்கு இல்லை, உங்களுக்கு தான். நீங்க செய்யாதத அவர் ஒன்றும் செய்யல, நீங்க நடத்தாத நாடகத்தை அவர் ஒன்றும் நடத்தல. ஏதோ இருந்தாரு, போனாரு, அதுக்கான பணத்தையும் கொடுத்தாரு, முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு. அவ வந்து என்ன நினைச்சிருப்பா தெரியுமா? இல்லாத நேரத்துல விட்டுட்டு போயிட்டா, பணத்தை வாங்கிட்டு விட்டுட்டு போயிட்டா. இப்ப வந்துட்டு அண்ணன் வளர்ச்சியை பார்த்துட்டு ஐயோ நம்ம பக்கத்துல இருந்தா நம்ம ஒரு அண்ணன் எம்ஜிஆராகவும் இந்த அம்மா ஜெயலலிதாவும் இருந்து வாழ்ந்தல்லான்ற ஒரு கனவுல அந்த அம்மா இருந்திருப்பாங்க போல இருக்கு. இப்ப அதனாலதான் அவளுக்கு ஒரு வயித்தெரிச்சல். அவளே சும்மா இருந்தாலும் இந்த தீகாக்காரனும் திமுக காரனும் விட மாட்டேங்கிறாங்க. அவ்வளோ
இல்ல, அவங்க அவங்க என்னன்னா ஒரு பெண்ணுக்கு நியாயம் கிடைக்கணும் அப்படின்னு.
அம்மா, நாட்டுல எவ்வளவு பிரச்சனை இருக்குப்பா, எத்தனை பெண் குழந்தைங்களை வந்து சீரழிஞ்சிட்டு இருக்கிறாங்க. அந்த பெண்களுக்கெல்லாம் நீங்க நியாயம் கிடைக்க இது வாங்கி கொடுக்காம இதுக்கு மட்டும் போய் முட்டு கொடுத்து நிக்கிறீங்க.
இப்ப காங்கிரஸ் எம்பி ஜோதிமணி கூட சொல்லியிருக்காங்க, சீமான் ஒரு ஒரு அரசியல் கட்சியின் தலைவராக இருப்பது வெட்கக்கேடு அப்படின்னு சொல்றாங்க.
ஆஹ் அவரு அரசியல் கட்சி தலைவரா இருக்கிறதெல்லாம் வெக்கக்கேடு. நீங்க கூட்டணி வச்சிருக்கிற தலைவருங்களா ரொம்ப யோகியம் பாரு, ரொம்ப நல்லவனுங்க பாரு. யாரு எந்த பொண்ணையும் அவங்க தொடவே இல்லை, எந்த பொண்ணையும் கதற விடல, எந்த குடும்பத்தையும் நாசம் பண்ணவே இல்லை, யாரையும் வந்து தொட்டே பார்க்கல. ஆஹ் ஸ்டாலின் வந்து துர்கா தேவியை மட்டும் துர்காவை மட்டும்தான் தொட்டாரு. கருணாநிதி வந்து மூணு பொண்டாட்டியும் கட்டி பத்தலன்ட்டு மத்த சின்ன பொண்ணுங்களோட எல்லாம் வாழவே இல்லை. இல்ல நீங்க அமைச்சர் பெருமக்கள்லாம் பதினெட்டு வயசு பொண்ணுங்களை தேடல. எங்களுக்கு இந்த கதையெல்லாம் தெரியாது, நீங்க புதுசா இப்பதான் கதை சொல்ல வந்துட்டீங்க. நீங்க கடந்த கால வாழ்க்கை கடந்து செல்ல வேண்டியது, அதையே நீங்க எதுக்கு எல்லாரும் நோண்டிட்டே இருக்கிறீங்க? அப்ப அண்ணனுடைய வளர்ச்சி உங்களுக்கு பிடிக்கலையா? தமிழ் தேசியம்னு கொண்டுட்டு வர தலைவனை பிடிக்கலையா? தலைவனை ஏத்து வழி நடத்தி ஒழுக்கமா வாழ்ற தலைவனை உங்களுக்கு இப்ப பிடிக்காம போயிடுச்சா? ஆரம்ப காலத்துல பெரியார் கூட இருக்கும்போது நீங்க கூட்டி கொடுத்து வேலை பார்த்துட்டு இருந்தீங்களே எங்க அண்ணனுக்கு, அப்போ உங்களுக்கு அப்போ அவரு செய்யறதெல்லாம் நல்லா இருந்தது, அவர் பேசும்போதெல்லாம் நல்லா இருந்துச்சு. இப்ப ஒழுக்கமா வாழ்றது உங்களுக்கு பிடிக்கல இல்லையா? உங்களை மாதிரி இருக்க சொல்றீங்கன்னு நினைக்கிறேன். இப்ப அதனாலதான் விஜயலட்சுமியை தூக்கி வந்து உள்ள விட்டு நிக்கிறீங்க. அவளே சும்மா இருந்தாலும் நீங்க எதுக்கு சொல்லி நிக்கிறீங்க? நீங்க உங்களுக்கு என்ன வேலை? இதை இதை இவர் பாக்குற வேலை தானே உங்களுக்கு? நாட்டுல பிரச்சனையே இல்லையா உங்களுக்கு? நீங்க இப்போ ஒவ்வொருத்தர் ஒரு எம்பியா இருக்கட்டும், யாரா கூட இருக்கட்டும், ஒரு அமைச்சர் பெருமக்களா இருக்கட்டும், அவங்க அவங்க தொகுதியில அவங்க அவங்க மாவட்டத்துல என்ன நிலவரம் நடக்குது, மக்கள் எப்படி இருக்கிறாங்க, எதை குறிச்சு போராடுறாங்க, இல்ல எந்த வாழ்வாதாரத்துல அவங்க பின்தங்கி இருக்கிறாங்க, கனிம வள கொள்ளை நடக்குது, நிலவள கொள்ளை நடக்குது, நீர்வள கொள்ளை நடக்குது, இதை எப்படி தடுக்கு? நீங்க அதெல்லாம் கையெழுத்து போட்டு வித்துட்டு வியாபாரியா உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க. நீங்க இதே சொரண்டி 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 இது இது எதுக்கு நீங்க பேசிட்டே இருக்கிறீங்கன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. அதுலயும் நாம் தமிழர் கட்சியில இருக்கிற பெண்கள் எல்லாம் வந்து இதுக்கு நாங்க நாங்க தான் கேட்கணுமா? எதுக்குமா கேட்கணும்? நாங்க எதுக்கு கேட்கணும்? நீங்க உங்க உங்க கூட்டத்துல இருக்கிற உங்களாம் செய்யாத கேவலமான செயலையா எங்க அண்ணன் செஞ்சுட்டாரு. உங்க கூட்டத்துல இருக்கும்போது செஞ்சது, இப்ப செய்யல. உங்க கூட்டத்துல இருக்கும்போது நீங்க புரோக்கர் வேலை பார்த்து அவருக்கு தரகர் வேலை பார்த்து அப்ப விட்டதுதான் இது. அப்ப விட்டதுதான் இன்ன வரையிலும் நாரிகின்னு இருக்குது இந்த கதை. இப் நீங்க நீ உங்களோட சேராம உங்களோட பயணிக்காம இருந்திருந்தா, திகாவிலேயே திமுகவிலேயே இல்லாத இருந்திருந்தால் அவர் நல்லாதாங்க இருந்திருப்பாரு. நீங்க வந்து பெரியார தலைவனா ஏத்துக்கிறவங்களா நீங்க எல்லாம் அப்படிதான் இருப்பீங்க. இப்ப நான் எப்படி இருக்கிறோனோ அப்படிதான் இன்னொருத்தவங்கள நினைப்பேன். நான் எதிராளியை பார்க்கும்போது எப்படி நினைப்பேன்? நல்ல விதமா தான் நினைப்பேன், நம்மள மாதிரிதான் இவங்கன்ட்டு. நான் ஒரு கேடு கெட்டவ கெட்டவ அந்த மாதிரி இருக்கும்போது பாக்குறதெல்லாம் எப்படி இருக்கும்? பாக்குறவங்கள நான் எப்படி நினைப்பேன்? நம்மள மாதிரி தான் இவங்களே. அந்த மாதிரி தான் இப்ப நீங்க நடந்துக்கிற செயலு, நீங்க வந்தது போனது நின்னது எல்லாத்தையும் தூக்கின்னு வந்து அவர் தலையில வைக்கிறீங்க. இதை நாங்க நம்புறதுக்கு தயாரா இல்ல. நாங்க கஞ்சியே குடிச்சாலும் கௌரவமா தான் குடிச்சிட்டு வாழ்றோம். பண தேவைக்காக பணம் இருந்து உல்லாச வாழ்க்கையை வாழ்ந்துட்டு நாம் தமிழர் பெண்கள் எல்லாம் ஒண்ணுக்கு பத்து பத்து கிடையாது, எல்லாம் ஒண்ணு எல்லாருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒண்ணு ஒண்ணுதாம்மா இருக்கு. நீங்க விமர்சிக்கிற அளவுக்கு இங்க பெண்கள் எல்லாம் தர கெட்டு யாரும் வாழல. அதனால உங்க முதுக நீங்க திரும்பி பாருங்க. உங்க முதுக திரும்பும் போது எவ்வளவு நாத்தம் வருது, எவ்வளவு அழுக்கு வருதுன்றது பார்த்தாதான் தெரியும். சரிங்களா? உங்களுக்கு தெரியாது, உங்க மனசாட்சிக்கு தெரியும். நீங்க எப்படி இருக்கிறீங்க எப்படி இருந்தீங்கன்றது உங்க மனசாட்சிக்கு தெரியும். உங்களை கூப்பிட்டு வச்சு பேட்டி கேட்கறாங்கன்ட்டு என்ன வேணாலும் நீங்க இஷ்டத்துக்கு பேசிட்டு இருப்பீங்களா? இனி வந்துட்டு நான் எங்க அண்ணனையோ இல்ல அதுல பயணிக்கிற அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிங்களே எது பேசினாலும் சரி, நாங்க தகுந்த பதிலடி கொடுப்போம், செருப்படி கொடுப்போம். சரிங்களா? இனிமேல் யாரும் எங்களை பத்தி பேசுறதுக்கு எந்த தகுதியுமே இல்லாது, இல்லவே இல்லை. ஏன்னா நீங்க சொல்றீங்க ஜெயலலிதா அம்மையார் பீரியட்ல போட்ட வழக்கு அப்படின்னு சொன்னீங்க, அப்ப போட்டதான் இப்ப வருது அப்படின்றீங்க. நாங்க ஒத்துக்கிறோம். அந்த அம்மையாருக்கே தெரியுது இது ஒண்ணும் இல்லாத கேசுன்னு தான் அதை கடந்துட்டு போனாங்க. அதை நீங்க எப்படி பேசுறீங்க? அந்த மண்டியிடாத மானம் விழுந்து விடாத வீரம், நீங்க மண்டியிட்டு தான் ஜெயலலிதா அம்மையார் காலில் மண்டியிட்டு தான் அது மண்டியிடணும்னு அவசியம் கிடையாது. அவங்களுக்குமே தெரியும் இது ஒண்ணுமே இல்லாத கேசுன்ட்டு. எப்போ பொறுக்கி பொம்பளை பொறுக்கி கேடு கட்டவன் அயோக்கியம் எல்லாமே அதுல நீங்க திகாவிலையும் இந்த திமுகவிலையும் தான் இருக்கிறீங்க. எவன் நல்லவன் யா சொல்லுங்க சொ பாப்போம், எவன் நல்லவன் சொல்லுங்க பாப்போம். ஒருத்தன் ஒருத்தன் ஐஎஸ்ஐ முத்திரை குத்துற மாதிரி எவனாவது எவளாவது வாழ்ந்திருப்பீங்களா? உங்களுக்கு பேச தகுதி இருக்குமா? முதல்ல எங்களை பேச தகுதி இருக்குமா? நாங்க வந்து கொள்கையை ஏத்து சித்தாந்தத்தை ஏத்து எங்கள் அண்ணனோடு நாங்கள் பயணிக்கின்றோம். அண்ணன் சீமான் கைக்கு வலிமை சேர்க்கின்றோம். உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்க கோட்ரு கோழி பிரியாணி எது வாங்கி கொடுத்தாலும் உங்களுக்கு வந்து அன்னைக்கு வளசரவாக்க காவல் நிலையத்துல நின்ன மாதிரி கூட நிக்கிறதுக்கு யாருமே கிடையாது. நாங்க நின்னதை உங்களால தாங்கிக்க முடியல. நீங்க முப்பத்தி ரெண்டு அமைப்பு சேர்த்து ஒரு கூட்டம் கூட்டுனீங்கல்ல, சீச்சி அப்படின்னு துப்புற அளவுக்கு அதெல்லாம் பாக்குறீங்க. பார்த்தவங்க வந்து உங்களை ரொம்ப கேலியும் கிண்டலுமா பேசியிருந்திருப்பாங்க. இதை பொறுத்துக்காதவங்க இப்ப இதை தூக்கிட்டு வந்துட்டு இருக்கிறீங்க விஜயலட்சுமி மேட்ரை. இது ஒண்ணுமே இல்லாத விஷயம், இது ஒண்ணுமே இல்லாத விஷயம், தூக்கி போட்டு போக வேண்டிய விஷயம். நாட்டுல நடக்கிற பிரச்சனையை எடுத்து சீரமைக்க வேண்டிய நீங்கெல்லாம் இதை பத்தி பேசின்னு உட்கார்ந்து உங்களுக்கு வேலை வெட்டியே இல்லையா? நீங்க இந்த ஊர் கதையை கழுவின்னு இருக்கிறதுக்கு தான் நீங்க வந்து ஆஹ் இது அமைச்சர் பெருமக்கள்லாம் உட்கார்ந்து நிக்கிறீங்களா? நாட்டுல எவ்வளவு விஷயம் இருக்குதம்மா, நாட்டுல எவ்வளவு பாலியல் தொல்லைகள்லாம் நடந்துட்டு இருக்குதம்மா, அதுக்கெல்லாம் நீங்க குரல் கொடுக்காதவங்க இந்த கதைக்கு மட்டும் எதுக்குமா வரீங்க நீங்க? நீங்க அதுக்கு அமைச்சர் பெருமக்களா வாழ வந்து உட்கார்ந்து நிக்கிறீங்க. என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களம்மா? இது நியாயமே இல்லை. இதுக்கு மேலையும் எங்களை நீங்க பேசக்கூடாது. பேசுற தகுதி உங்களை உங்களை யாருக்குமே கிடையவே கிடையாது. அப்படி மேற்கொண்டு விஜயலட்சுமி கேஸ்ல எங்க அண்ணனை தான் நீங்க வந்து அழுத்துவீங்கன்னா முதல் அக்யூஸ்ட் சுபவீ. அந்த சுபவியை போய் பிடிங்க. ஏண்டா சீமானுக்கு நீ வந்து விஜயலட்சுமியை வந்து கூட்டி கொடுத்த, எதுக்குடா கூட்டி கொடுத்தேன்னு சுபவியை பிடிங்க. முதல் அக்யூஸ்ட் அவங்க தான். நீ நீங்க கைதே பண்ணணும், கேஸே போடணும்னா கூட சுபவியை தான் நீங்க போடணும். நீங்க வேற எங்க அண்ணனை திருப்பி திருப்பி சொன்னீங்கன்னா நாங்க சும்மா இருக்க மாட்டோம். நாங்க நாங்க தமிழ் மகளிர்லாம் நாங்க பதிலடி கொடுத்தோம்னா நீங்க தாங்க மாட்டீங்க. நான் அரசியல் நாகரிகம் கருதி நான் அமைதியா போறேன். நானு சாதாரண மக்கள்கிட்ட பேசுற மாதிரி இருந்தேன்னா நான் பேசுற பேச்சுக்கு நீங்க தாங்க மாட்டீங்க. நீங்க லோக்கலா இறங்குனீங்கன்னா நாங்க தர லோக்கலா இறங்குறதுக்கும் தயாரா இருக்கிறோம். நாகரீகமா கடந்து சென்றுட்டீங்கன்னா இதோட நாங்க விட்டுடுவோம் இந்த விஷயத்த. இப்ப என்னன்னா, வருமானம் இல்லாத சில கும்பலுங்க அலைஞ்சிட்டு இருக்கு. எவனும் சீண்ட மாட்டான் போல இருக்கு.
யாரு என்ன சொல்றீங்க? யாரு சொல்றீங்க?
அது வாடகை வாய்க்கெல்லாம் இருக்கும்ல, இந்த சுந்தரவல்லி ஆஹ் பெரியார் கும்பலுங்க இருக்கும்.
ம்
எவனும் சீண்ட மாட்டான்னு நினைக்கிறேன். இவளுங்களை யாரையும் தூக்கி வச்சு இப்போ எதுன்னு மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதனால என்ன பண்றதுன்னு அவளுங்களுக்கு தெரியல, பிழைப்புக்கான வழி தெரியல.
ம்
அதனால ஏதோ சீமான பேசி நம்ம கொஞ்சம் வயிறு வளர்க்கலாம் அப்படின்ற எண்ணத்துல என்ன பண்ணுதுங்க இந்த வாடகை வாய்கள்லாம் வந்துட்டு ஏதோ சீமான் அண்ணன் வந்து இப்படி பண்ணிட்டார், இப்படி பண்ணிட்டார், இப்படி பண்ணிட்டார், அவர் அப்படி பண்ணிட்டார், இவர் இப்படி பண்ணிட்டார்.
ம்
நான் கூட பார்த்தேம்மா, நீங்க ஏதோ ஒரு கிளப்ல வந்து டான்ஸ் ஆடுற மாதிரி பார்த்தேம்மா நான், வீடியோ வந்ததுமா.
கிளப் டான்ஸ் ஆடுற மாதிரி வீடியோ வந்தது. நானும் நீங்க தானா நீங்க இருந்தா தானே ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி பார்த்துன்னு இருக்கிறேன். நீங்க அதான் ஆ அந்த அம்மா ஆடி இருக்கு.
ஏதோ ஒரு ரஜினி பாட்டுன்னு நினைக்கிறேன். ஒரு
ஏம்மா இப்படி பண்றீங்க? நீங்க இதெல்லாம் பேசுனீங்கன்னா உங்க ஏ ஏ டு ஜெட்டு நாங்க எடுத்து வைக்கிற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கும் நாங்க தர இறங்கக்கூடாது. எங்களுக்கு உங்களை விமர்சிக்கிறது எங்களுக்கு வேலையே கிடையாது, சரிங்களா? நாங்க ஒரு இலக்கை நோக்கி பயணிக்கிறோம். நீங்க வந்து எப்படின்னா உங்களுக்கு வே வேலையே கிடையாது. எங்க அண்ணனை நோன்றது, எங்களை பேசுறது, எங்களை பேசுறதுனால உங்களுக்கு பத்து ரூபாய் கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா? கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க. அந்த பத்து ரூபாவை நாங்க கொடுக்குறோம், நீங்க வாங்க. இப்படி நாங்க கொடுக்குறோம் அந்த பத்து ரூபாவை. நீங்க எங்களுக்காக வந்துட்டு எங்களை இழிவுபடுத்தணும்னு சொல்லி நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க. இழிவு படுத்தணும்னு நினைச்சு நீங்க பேசுறது உங்களுக்கே தான் அசிங்கமா முடியும். ஏன்னா நான் இதை பாக்குறவங்க என்ன தெரியுமா நினைப்பாங்க, பா அந்த மனுஷன் ஏதோ சினிமா நடிகையோட இருந்தா ஏதோ இருந்தா போனா முடிஞ்சு போச்சு, இதை இவளுங்க தூக்கின்னு வராளுங்க பாரு, இவளுங்க என்னமோ உன் நல்லவளுங்க மாதிரின்னு மக்கள் பேசுறாங்கம்மா. நாங்க பேசல, நாங்க பேசல, மக்கள் பேசுறாங்க. இவளுங்களுக்கெல்லாம் வேற வேலையே இல்லையா, இவளுங்களுக்கு வேற பொழப்பே இல்லையா, யாருமே கிடைக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்கள் என்ன சொல்றாங்கன்னா இப்படி பேசிட்டு போறாங்க. இது வந்து சுந்தரவல்லிக்கு மட்டும் இல்ல, அனைத்து திக தி திமுக காரவங்களுக்குமே சொல்றேன், என்ன அனைவருக்குமே சொல்றேன். நீங்க வந்து நீங்க எதனா பேசுறீங்கன்னா நாங்க பேசுறது இல்ல, உங்க காணொலியை பார்த்துட்டு நீங்க பேசுறத பார்த்துட்டு பொதுமக்கள் பேசிட்டு போறாங்க. இவனுங்க என்னமோ ஒழுங்கு மாதிரியும், இவனுங்க என்னமோ யோகிய மாதிரியும், இவளுங்க என்னமோ நல்ல ஒழுங்கு மாதிரியும் அப்படின்ட்டு உங்களை பச்சை பச்சையா பேசுறாங்க. அதனால நீங்க அமைதியா கடந்து போங்க. நீங்க எங்களை நீங்க எங்களை திட்டதான் நினைக்கிறீங்க, அசிங்கம் உங்களுக்கு தான் வருதுன்றது உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. ஏன்னா நீங்க அதுக்கப்புறம் வந்து அந்த பொதுமக்களோட இருந்தீங்கன்னா என்ன பேசுறாங்கன்றத காது கொடுத்து வாங்குவீங்க. அதுக்கு அப்பால் தானே நீங்க இருக்கிறீங்க. அதனால மக்கள் பேசுறது உங்களுக்கு காதுல விழாது. அதனால எங்களை பேசிக்கிட்டுலாம் இனி தெரிஞ்சிட்டு இருக்காங்க. இனி ஒரு காலங்கள் நீங்க நாம் தமிழ் மகளிர் எங்க அண்ணனையும் பேசுனா பெண்கள் நாங்க அனைவரும் சேர்ந்து என்ன பண்ணுவோன்றது தெரியாது. இந்த தக்க நடவடிக்கை தக்க பதிலடி இதை விட மோசமா கொடுக்கறதுக்கு நாங்க தயாரா இருக்கிறோம். நீங்க என்னவா இருக்கிறீங்களோ நாங்க அதுவாகவே மாறுவோம், சரிங்களா? சும்மா இதை பேசிட்டு இப்படி கடந்துட்டு இப்படியே போயிடுவோம் போயிடுவோம் போயிடுவோம். எங்க அண்ணன் சொல்லுவாரு, விடுங்கப்பா பொம்பளை பிள்ளைங்க ஏதோ பேசிட்டு போகுது விடுங்கப்பா அப்படின்னு சொன்னதுனாலதான் நாங்க இவ்வளோ தூரத்துக்கும் கடந்துட்டு போனோம். எனக்கு ஒண்ணு புரியல, சுபவீ வந்து விஜயலட்சுமி மேட்டரை கையில எடுக்கணும், அதுலதான் சீமானை சிக்க வைக்கணும்னு சொன்னாருல்ல. நீங்க தான் திருமணம் கடந்த உறவு வச்சுக்கலாம் நீங்க சொல்லுவீங்கல்ல. நான் என்னன்றேன்னா, எங்க அண்ணன் காதலிச்சாரு, அதை விட்டுட்டு எங்க அண்ணனை விட்டுட்டு அது போய் போச்சு. எங்க அண்ணனை விட்டுட்டு இப்ப நீங்க சொல்றீங்க சீமான் விட்டுட்டார் சீமான் விட்டுட்டாருன்றீங்க. சீமானுக்கு முன் எத்தனை சீமானுக்கு பின் எத்தனைன்றத விஜயலட்சுமி கேட்டாதான் தெரியும். கிபி கிமுன்றா மாதிரி எங்க அண்ணனுக்கு முன் எங்க அண்ணனுக்கு பின் எத்தனை பேருன்னு அவளை கேட்டாதான். அது இல்லாத ஏழு முறை கருக்கலைப்பு செஞ்சாலாம்ப்பா ஒரு வருஷத்துல.
ஏழு முறை ஒரு பொம்பளை கருக்கலைப்பு, எனக்கு சிரிப்பு தான் வருது. கருக்கலைப்பு, அவ பொண்ணா அரேபியன் குதிரி அவ. ஆஹ் ஏழு முறை எப்படி அம்மா கரு கலைக்க முடியும் ஒரு வருஷத்துல? ஒரு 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 பெண்கள் தாய்மை அடைஞ்சு தெரியுறது ஒரு ரெண்டு மாசத்துல தெரியும். அதுக்கப்புறம் அப்படி இப்படின்னு பேச்சுவார்த்தை நடத்தி நீங்க ஒரு ஒரு மாசம் மூணு மாசத்துக்குன்னா கூட நீங்க இது ஏழு ஏழு மூணு என்னாச்சுங்க, இருபத்தொன்னு. அப்ப நீங்க வந்து எப்படி இவ்வளோ லாங்கா? சரி, எங்க அண்ணனுக்கு எத்தனை கலைச்சிங்க, இல்லை மற்றவங்களுக்கு எத்தனை கலைச்சிங்க, அதை நீங்க சொல்லணும்ல. எங்க அண்ணனுக்கு நீங்க ஏழு முறை கரு கலைச்சின்னு தான் சொன்னீங்க, எங்க அண்ணனுக்கு எத்தனை கலைச்சிங்க, இல்லை எங்க அண்ணனை மாதிரி நீங்க எத்தனை பேரை கூட்டணியில வச்சுக்கிறீங்க, அவங்களுக்கு எத்தனை கலைச்சிங்கன்னு விஜயலட்சுமி சொல்லணும்ல. மொட்டையா அப்படி சொன்னா எங்களுக்கு எப்படி புரியும்? எங்களுக்கு புரிஞ்சிடும்னு வச்சுக்கோங்க. நீங்க யார் எது பேசுறீங்கன்னு திகாக்காரங்களுக்கு திமுக காரங்களுக்கு புரியாதுல்ல. அவங்களுக்கு தெளிவா நீங்க சொல்லணுமா, இல்லைன்னா உங்க விஷயத்த அவங்க கொந்தளிச்சுன்னு இருக்க மாட்டாங்கல்ல. அவங்களுக்கு நீங்க தெளிவா சொல்லணும், சரிங்களா? சீமானுக்கு முன் இத்தனை பேரு, சீமானுக்கு பின் இத்தனை பேரு, நான் இப்படியாகத்தான் வந்து கூடு விட்டு கூடு மாதிரி நான் வாழ்ந்த பறவை. இப்போ எனக்கு வந்து கால் ஷீட்டு கிடைக்காம எதுவும் கிடைக்காம நான் உட்கார்ந்து நிற்கிறேன். சரி, திமுக காரங்களும் திக காரங்களும் நீ வாமா சீமானை வந்து டவுன் ஆக்கணும்னா நீ வந்து பேசுமான்னு சொல்றாங்க. ஏதோ வந்து எலும்பு துண்டு போட்டிருப்பாங்களா, போடலையா, இல்லை போடுறேன்னு சொன்னாங்களா, என்ன ஒன்று எனக்கு தெரியாது. அது அவங்களுக்குள்ள உள்ள டீலிங் தான். அவ பணம் வாங்காத எதையும் பேச மாட்டா. விஜயலட்சுமி பணம் வாங்காம எதையும் பேச மாட்டா. பணம் கொடுத்தா தான் வாயை திறப்பா. ஏதாவது அந்த நேரத்துக்கு கொஞ்சம் தூக்கி போட்டிருப்பாங்க, இவளும் கொஞ்சம் பேச ஆரம்பிக்கிறா. இப்போ ஒரு நீலி கண்ணீர் வேற வடிக்கிறா. வந்து சீமான் மாமா சீமான் மாமா சீமான் மாமா மாதிரி எத்தனை மாமா இருக்கிறாருமா உனக்கு தெரியுமாமா? ஆஹ் உனக்கு தெரியுமா மாமா சீமான் மாமா மாதிரி உனக்கு எத்தனை மாமாக்கள் இருக்கிறாங்கன்னு எங்களுக்கு தெரியும். எல்லாம் கன்னட நடிகர் தெலுங்கு நடிகர்கள் எல்லாம் வீடியோ போட்டு போட்டு எடுத்து அனுப்பிச்சுன்னு இருக்கிறாங்க. இந்த பொம்பளை எங்ககிட்டயும் இப்படித்தான் பணம் பறிச்சுது அப்படின்ட்டு. நீ இந்த கேஸை தூக்கின்னு போனீங்கன்னா உன் உன் முதல்ல விஜயலட்சுமி தான் செருப்பால அடிப்பாங்க. எப்படி அது சீமானை மட்டும் டார்கெட் அடிக்கிறீங்க நீங்க? ஒரு கடந்துட்டு போறாரு, நாங்க சொல்லக்கூடாதுன்னு நாங்களும் எவ்வளவோ பொறுத்து பொறுத்து போறோம் நாங்க. நீ எங்க அண்ணன் கைதாகி சிறையில இருந்தப்போ நான் அவரை நேசிச்சேன், அப்படி நேசிச்சேன், இப்படி நேசிச்சேன். காதலுக்கு அர்த்தம் தெரியுமா? கற்புக்கு அர்த்தம் தெரியுமா? உண்மைக்கு அர்த்தம் தெரியுமா? நல்ல காதலா இருந்தா பணத்தை எதிர்பார்த்திருக்க மாட்டேன், பணத்தை எதிர்க்க எது எதிர்பார்த்திருக்க மாட்டேன். அப்பப்ப எதுக்கு பேரம் பேசுற? எங்க அண்ணன்கிட்ட எதுக்கு ரெண்டரை ரெண்டு கோடி கேட்கற? எதுக்கு கேட்கற? நாயே எதுக்குடி கேட்கற? உன்னை கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைச்சுன்னு இருக்கிறியா? இதுக்கு மேல நீ வாயை திறந்தன்னா நீ இன்னும் அசிங்கப்பட்டு போயிடுவ. ஏதோ நாங்க நாகரிகம் கருதி நான் நார்மலா பேசிட்டு இருக்கிறேன். ரொம்ப சீண்டி பார்த்தேன்னு வைங்களேன், தாங்க மாட்டீங்க.